Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் கேஜிஎன் அப்படிங்கிற கம்பெனியை சேர்ந்த இரண்டு கலப்பைகள் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இரண்டுக்குமே வந்து விலை வந்து தனித்தனியாக வந்து ஓனர் தரப்புலேருந்து வந்து சொல்லியிருக்காங்க. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவதாக பார்க்குற இந்த மூணு கொத்து உள்ள கலப்பையுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. கேஜிஎன் அப்படிங்கிற கம்பெனியை சேர்ந்ததுங்க. விலை இந்த கலப்பைக்கு மட்டும் முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. அடுத்ததாக பார்க்குற கலப்பையும் பார்த்தீங்கன்னா கேஜிஎன் அப்படிங்கிற கம்பெனியை சேர்ந்த கலப்பை தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொத்து மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து வருங்க. இதுவும் நல்லா ஹெவி டைப்பு தாங்க. இந்த கலப்பைக்கு மட்டும் விலை ஓனர் தரப்புலேருந்து நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இரண்டு கலப்பைக்குமே வந்து விலை வந்து தனித்தனியாக வந்து சொல்லியிருக்கேங்க. உங்களுக்கு எந்த கலப்பை வந்து தேவைப்படுதோ வீடியோ நல்லா தெளிவாக பார்த்துட்டு விலை வந்து நல்லா தெளிவாக பார்த்துட்டு நீங்கள் வந்து அதுக்கப்புறம் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாங்க. கலப்பை இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒசூரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மூணு கொத்து கலப்பை மற்றும் ஒத்த கொத்து கலப்பை தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி விவசாயிகளே.